ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம மொபைல் மூலமாக ரிங்டோன் ஒரு சிலர் வந்து அழகழகாக பாட்டு வச்சுருப்பாங்க. இது மட்டும் நமக்கு மட்டும் ஏன்டா நமக்கு ரிங்டோன் வைக்க முடியல, ஒரு சிலருக்கு இந்த கஷ்டம் எல்லாருக்குமே இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரீயாக எப்படி ரிங்டோன் வைக்கணும்னு பற்றி தான் இப்போ விரிவாக சொல்ல போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கூகுளில் போவோம். கூகுளில் போய் மொபைல் கப் ரிங்டோன் தமிழ் அப்படின்னு ரிங்டோன் இந்த வந்துட்டு பார்த்தீங்களா, மொபைல் ரிங்டோன் டவுன்லோட் தமிழ் அப்படி டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கூகுளுக்குள்ளே போகும். போயிட்டு இந்த ஃபர்ஸ்ட்டு இருக்குல்ல மொபைல் கப்பில் தமிழ் ரிங்டோன், அதை டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு பேஜுக்குள்ளே போகும். இதை அப்படியே இதுதான் மொபைல் கப்போட டச். இதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க சாங்.
நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல் ஆகிடுமா? கோடி
இல்லை எனக்கு இது பிடிக்கல, அடுத்த சாங் இது. அதாவது நம்மளுடைய அதிலே வந்து என்ன சாங்குன்னு எல்லாமே டீட்டெயிலாக இருக்கும். அதை படித்து நீங்கள் பண்ணணும். அப்படி இல்லை எனக்கு இந்த சாங்கும் பிடிக்கல, அடுத்த சாங்க்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வரிசையாக நீங்கள் ஒவ்வொரு பாட்டுக்காக போயிட்டே இருக்கலாம். இல்லை எனக்கு இதில் எந்த சாங்குமே பிடிக்கல அப்படின்னு ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஆப்ஷனில் இந்த இருக்கு பாருங்க, ரெண்டாவது மூணாவது ஆப்ஷன், இதை நான் டச் பண்ணுறேன். இதை டச் பண்ணி அப்படியே நேராக ஸ்க்ரோல் பண்ணி வந்தேன்னா அடுத்த பாட்டுக்கு டச் பண்ணுறேன். ஆறாவது இதுவும் எனக்கு பிடிக்கல. அடுத்து இதை போடுறேன், தெய்வ திருமகள், இந்த ராங், இதுவும் எனக்கு பிடிக்கல. சரி அடுத்த பாட்டுக்கு போகிறேன்.
செல்வ மகள் அழுகை போல் ஒரு சில்லென்ற சங்கீதம் கேட்டதில்லை.
வாங்க, இந்த பாட்டு வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. சரி இதை வந்து நம்ம எப்படி ரிங்டோன் பண்ணால் இந்த டவுன்லோடு இருக்குல்ல, அதை டச் பண்ணுங்கள்.
பொன்மகளின்
டச் பண்ணிங்கன்னா இன்னொரு பேஜுக்குள்ளே போகும். இன்னொரு பேஜுக்குள்ளே வந்து இதோட MP3 எல்லாம் செலெக்ஷனாக இருக்கும். இந்த நீங்கள் போட்ட பாட்டு சக்ஸஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நீங்கள் டச் பண்ணுங்கள். இப்போ இந்த பாட்டு வந்து ஓகே, இந்த பாட்டு வந்து எனக்கு பிடிச்சிருக்கு.
செல்வ மகள் அழுகை போல் ஒரு சில்லென்ற சங்கீதம் கேட்டதில்லை.
இது வந்து எப்படி என்னுடைய ரிங்டோனை மாற்றணும் தான் நீங்கள் கேட்குறீங்க. வாங்க இப்போ அடுத்ததாக நம்ம உள்ளே போகிறோம்.
பொன்மகளின் புன்னகை போல் பூக்களுக்கு புன்னகைக்க தெரியவில்லை.
இதை அப்படியே ஸ்க்ரோல் டவுன்லோட் MP3 R Android இருக்கா, அதை டச் பண்ணிங்கன்னா அடுத்து ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு பேஜுக்குள்ளே போகும். போயிட்டு thank you for downloading, இந்த பாட்டு டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போது ஓப்பன் கேட்குது. ஓப்பன் கேட்டோம்னா இந்த சாங் வந்துருச்சு.
செல்வ மகள் அழுகை போல் ஒரு சில்லென்ற சங்கீதம் கேட்டதில்லை.
ஓகே. எதுக்கு அடுத்து வந்து இதை வந்து எப்படி உங்களுடைய ரிங்டோன் வரணும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பேஜ்குள்ளே போங்க.
பொன்மகளின் புன்னகை போல் யுக பூக்கள்.
அப்படியே நேராக வந்து உங்களுடைய கனெக்டிங்குள்ளே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து யாருக்கு உங்களுக்கு இந்த பாட்டு வைக்கிறீங்க? இப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கு நான் வைக்கிறேன் இந்த பாட்டு. இந்த பாட்டு அப்படியே டச் பண்ணிவிட்டு காலர் லாக் இதை போட்டுட்டு ஆட்டோமேட்டிக்காக ரிங் டவுன் இந்த லாஸ்ட் ஆப்ஷன் இருக்குல்ல, அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா ஃபோன் ரிங் டவுனில் கேட்கும். Traffic ring tone and phone ring tone. நான் வந்து ஃபோன் ரிங் டவுனில் வைக்க போகிறேன். அதனால் ஃபோன் ரிங் டவுன் இதை டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேஜுக்குள்ளே போகும். இப்போ வந்து சாரி கஸ்டமர் ரிங் டவுன் இருக்கா, இதை டச் பண்ணிங்கன்னா இன்னொரு பேஜுக்குள்ளே போகும். உங்களுடைய பாட்டு எந்த பாட்டுன்னு நீங்கள் கண்டுபிடிங்க.
காலையில 4 மணிக்கு என்னடா
இந்த பாட்டு இல்லை, இந்த பாட்டு இல்லை,
எனக்கென ஏற்கனவே
இந்த பாட்டும் இல்லை,
என்னை தேடி காதல் என்ற வார்த்தை
இந்த பாட்டும் இல்லை, இந்த பாட்டும் இல்லை,
கனவெல்லாம் நீதானே.
இந்த பாட்டும் இல்லை,
100 சாமிகள் இருந்தா, 100 சாமிகள் இருந்தாலும் ஒரு கண்ணு கலங்கினாலும் செல்வ மகள் அழுகை போல் ஒரு சில்லென்ற சங்கீதம் கேட்டதில்லை.
இந்த பாட்டும் இல்லை, இந்த பாட்டு இல்லை. இதுதான் என்னுடைய பாட்டு. ஓகேவா? இதை அப்படியே டிக் கொடுத்துட்டு அப்படியே பேக் வாங்க. பேக் வந்தீங்கன்னா உங்களுடைய பாட்டு ரிங்டோன், அதாவது நீங்கள் செலெக்ஷன் பண்ண பாட்டு ஓகே ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட உங்களுக்கு எதனா கிளியர் எதனா கேட்கணுன்னா நீங்கள் இப்படியே நேராக பேஜுக்குள்ளே வந்து அவங்க உங்களுக்கு கால் பண்ணாங்கன்னா உங்களுடைய பாட்டு உங்களுக்கு ஓகே ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.